Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. சங்கீதம் 43:1. தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தியில்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்மை சரியாய் வழி நடத்தி வருகிறவர். சங்கீதக்காரன் தாவீதுடைய வாழ்க்கையிலே சத்துருக்கள் அவனுக்கு பெருகியிருந்த சூழ்நிலையிலே சங்கீதக்காரன் இப்படியாய் சொல்லுகிறான், என் சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்று. ஆம், நம்முடைய தேவன் துன்மார்க்கனுக்கு முன்பதாக நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். இந்த 43ஆம் அதிகாரம் 43ஆம் சங்கீதம் 1ஆம் வசனமும் 42ஆம் அதிகாரம் கடைசி வசனமும் ஒரே சூழ்நிலையில் ஒரே நபரால் எழுதப்பட்டவைகளாக இருக்கிறது என்று வேத வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆகவே இந்த நாளில் இந்த வார்த்தையை பார்க்கிற பொழுது கர்த்தர் நம்முடைய நியாயத்தை அவர் விசாரிக்கிறவர். உலக மனுஷர்கள் ஒருவேளை நம்மை நகைத்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுக்கு முன்பதாக பக்தியாய் இருக்கிற நிலையிலே நம்மை பார்த்து பரியாசம் செய்து கொண்டிருக்கலாம், பரியாசம் செய்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சரியாய் நீதி செய்கிறவர். அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்மை அண்டி இருக்கிறவர்களுக்கு, தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் அற்புதத்தை, அதாவது சத்துருக்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் சரியாய் பதிலை செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த வசனத்தை பார்க்கிற பொழுது மனுஷர்கள் எப்படி இருக்கிறார்களாம், எங்கே இந்த வசனம் அருமையாய் எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் சற்று ஆராய்ந்து பார்க்கும்படியாய் கேட்கிறேன். தேவனை நீர் என் நியாயத்தை விசாரித்து, அப்படி என்றால் நம்முடைய நீதி என்ன என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே தேவன் இதை விசாரிக்க வேண்டும். அவர் விசாரணையிலே நான் குற்றவாளியாக இருப்பின் என்னை அவர் தண்டிக்கட்டும் என்பதற்கு அடையாளமாக அங்கே அப்படிப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது. என்னை நியாயம் விசாரித்து.
அதாவது இரண்டாவது பகுதி சொல்லுது, பக்தி இல்லாத சந்ததியாரோடே அல்லது பக்தி இல்லாத ஜாதியாரோடே எனக்காக வழக்காடி. ஏன்னா என்னால போராட முடியாது, என்னுடைய நீதியை நான் விளங்க செய்ய முடியாது, மனுஷர்கள் எனக்கு எப்பொழுதும் எதிராய்தான் செயல்படுவார்கள், அவர்களிடத்துல நான் உத்தமன், நான் நீதிமான் என்று என்னால் நிரூபிக்கக்கூடிய காரியங்களை என்னால் செய்ய முடியாது. ஆனாலும் நீர் தேவன், நீர் நீதி உள்ளவர், தம்முடைய பிள்ளைக்காக நீர் வழக்காடுகிறவர் என்பதை அறிந்திருக்கிறேன் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையிலே தேவனை நோக்கி நாம் முறையிடலாம். கர்த்தாவே, நீரே பார்த்துக் கொள்ளும், நீரே எனக்காக வழக்காடும், நீரே என் காரியத்தை வாய்க்கச் செய்யும், நீரே எனக்காக யுத்தம் செய்யும் என்று நாம் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்யலாம். அதனால் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பக்தியில்லா ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். எப்படியா? சூது அதாவது பொறாமை. ஒரு காரியம் இன்றைய நிலையில ஒருவருக்கு ஜெபிக்க போயிருந்தேன். தன்னுடைய வீடு முழுமை அடைந்த ஒரு நிலையில் இருக்க வேண்டிய நிலையில் அவர்களுடைய வீட்டின் வாசலிலே வேண்டாத கழிவுகள், அழுக்கு தண்ணிகள், இப்படியாக அருகாமையில் உள்ளவர்கள் அந்த இடத்தை அலங்கோலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் நல்ல வீட்டை கட்டிவிட்டார்கள் என்கிற ஒரு பொறாமை. இவர்களுடைய வீடு நன்றாக இருக்கிறது, இந்த இடத்திற்கு வருகிறவர்கள் இதை தாண்டி இவர்களுடைய வீட்டு உள்ளே நுழைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் கொண்டு பொறாமை உள்ளவர்களாய், மனுஷர்கள் பொறாமை உள்ளவர்களாய் இருக்கிறதை இந்த நாளிலே நான் கண்கூடாக ஒரு வீட்டிற்கு ஜெபிக்க வேண்டிய நிலையிலே அவைகளை நான் பார்த்தேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த மனுஷர்கள் எப்படி இருக்கிறார்களாம், சூதும் அநியாயமுமான மனுஷர்களாம். அதனால இங்கே சங்கீதக்காரன் சொல்றான், இவர்களுக்கு என்னை நீர் தப்புவியும் என்று. நம்முடைய தேவன் நிச்சயமாக நம்மை தப்புவிக்கிறவர், நம்மை தாங்குகிறவர், நம்மை ஏந்துகிறவர், நம்மை சுமக்கிறவர். இதோ சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி இருக்கிறீர், என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொல்கிறது போல, நிச்சயமாக தம்முடைய பிள்ளைகளுடைய நியாயத்தை அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். பக்தி இல்லாத ஜாதியாரோட தேவன் நமக்காக அவர் வழக்காடுகிறவராய் இருக்கிறார். ஆகவே எவ்வளவேனும் எதை குறித்தும் நீங்கள் கலங்காதிருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.